madhatv அப்படின்னு நினைச்ச உடனே மனசுல உங்களுக்கு எல்லாம் என்ன தோணும்?
இது ஒரு அப்போஸ்தலர் பணி. அதாவது முந்தி வந்து நாங்க அறியாம இருந்தோம், மாதாவை சிலை வணக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சிலை வணக்கம் மாதா பத்தி இதுல தெளிவா ஃபாதர்ஸ் எல்லாம் பைபிள் உள்ள இதுகளை சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நீங்க அதிகாரத்தோட அறிவிக்கிறீங்க மாதா பத்தி, அப்ப புனிதர்களை பத்தி. அதனால இது ஒரு அப்போஸ்தலிக பணி.
சிறப்பு, ரொம்ப அழகா சொன்னீங்க.
madhatv நினைச்சாலே ஃபாதர் அது இறையாட்சியின் சரணாலயம் ஃபாதர்.
இறையாட்சியின் சரணாலயம். எல்லாரும் குரூப்பா உட்கார்ந்து யோசித்தீங்களா?
எஸ் ஃபாதர். அது ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல மொபைல் வந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரையும் சீராக்கிட்டு இருக்குது, சீரழிச்சிட்டு இருக்குது ஃபாதர். ஆனா மாதா தொலைக்காட்சி எடுத்துக்கிட்டோம்னா எல்லா மக்களையுமே பாதுகாக்கிறதுக்காக, சீரமைக்கிறதுக்காக உங்க மூலியமா மாதாமா எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறோம் ஃபாதர்.
எனக்கு வந்து மாதா டிவின்னு சொன்னோனே புதையல், ட்ரெஷர்.
Wow, treasure. ஏமா அப்படி சொல்லணும்னு நினைச்சீங்க?
எனக்கு வந்து அதுல எல்லாமே எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு ஃபாதர். வாழ்க்கைக்கு அன்றாடம் கடவுள் வணக்கத்துல எல்லாம் பார்த்தாக்க அந்த ஒவ்வொரு டாபிக்கும் யாரு எடுக்கிறதுன்னு தெரியல. அப்படியே அது வந்து நிறைய எனக்குள்ள மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. ஆன்மீகத்திலையும் சரி, வாழ்வியல் மாற்றங்களையும் எப்படி எல்லாத்தையும் பழகுறது, இந்த வேர்ல்டை வந்து இந்த உலகத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது, எல்லாமே அதுல இருக்கு. அடுத்தது அடரேஷன். அடரேஷன் சொல்லவே வேணாம். அப்படியே நம்மள வந்து அதுல ஐக்கியப்படுத்தி ஆண்டவரோட தினைக்கு தினைக்கும் அந்த 1 hour கிடைக்கிறது அது ஒரு பெரிய கிஃப்ட். அடுத்தது பிரைஸ் அண்ட் வர்ஷிப். அது எந்நேரம் வேணாலும் நான் எப்பயும் போட்டு கேட்டு madhatv ஆப் பண்ணி வச்சிருக்கேன். அதனால எப்ப வேணாலும் அதை போட்டு கேட்டு மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். எந்த ஒரு இன்டென்ஷன் அதை வச்சு அதை தொடர்ந்து நான் கேட்டனாலும் அது நிறைவேறிட்டு இருக்கு. நான் அதை என்னோட பேர பிள்ளைகளுக்கும் சொல்லுவேன், அதெல்லாம் என்னென்ன விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அதுல இல்லாத எதுவுமே இல்லை, எல்லாமே எல்லா வகையான இதுவும் இருக்கு. அதனால எனக்கு அது ஒரு ட்ரெஷர்.